Hi hello family, welcome to Abirajesh Lifestyle. வாங்க இன்றைக்கி என்னோடய வெயிட் செக் பண்ணலாம்.
ஹலோ ஃபேமிலி, வாங்க நம்ம என்னோட வெயிட் செக் பண்ணலாம்.
இப்போ நம்ம வெயிட் செக் பண்ணியாச்சு. தென் வந்து நம்ம இப்போ ஆஸ் நம்ம லெமன் ஜூஸ் குடிக்க போகிறோம். குடிச்சிட்டு நம்ம மார்னிங் வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுட்டு
ஸோ நம்ம லெமன் ஜூஸோட நம்ம டேவை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சரி, ஸோ இதுக்கப்புறமா ஒரு ப்ரீ ஒர்க் அவுட் மீல் சாப்பிடுவோம். முடிச்சுட்டு நேராக எக்ஸசைஸ் பண்ண போவோம். வாங்க நம்ம என்னோட ப்ரீ ஒர்க் அவுட் மீல் என்னென்னு பார்க்கலாம். ஸோ நம்ம ப்ரீ ஒர்க் அவுட் மீல் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள், கொய்யாக்கா, ஆரஞ்சு, சப்போட்டா. ஸோ இதுதான் நம்மளோட ப்ரீ ஒர்க் அவுட் மீல். ஸோ இது நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக இது கூட ஒரு வாழைப்பழம் எடுத்துப்போம். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறமா நம்மளோட டயட்லாம் என்னென்னு பார்க்கலாம். ஸோ முக்கியமாக நம்ம என்ன ஒர்க் அவுட் பண்ண போகிறோன்னு நீங்கள் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹலோ ஃபேமிலி, இன்றைக்கி பார்க்க போகிற சூப்பரான ஒர்க் அவுட் என்ன அப்படின்னா, ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீ ஸ்குவாட் பண்ண போகிறாங்க. ஸோ ஃப்ரீ ஸ்குவாட் பண்ணும்போது வந்து ஒரு சில விஷயம் நம்ம கரெக்டாக கவனமாக நம்ம பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து நம்ம பெனிஃபிட் கரெக்டாக நம்ம மசில்ஸ்க்குலாம் வந்து ஒரு கரெக்டான ஒரு ஒர்க் அவுட்டாக இருக்கும். ஸோ நம்ம கரெக்டாக நம்ம நம்ம அந்த ஃப்ரீ ஸ்குவாட் எப்படி பண்ண போகிறோன்றது பாருங்கள். ஸோ எப்பவுமே வந்து கால் வந்து ஒரு ஒன்றரை மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கணும். ஸோ ஒன்றரை மீட்டர் இல்லை, ஒன் அண்ட் ஆஃப் ஒன்றரை one and half feet difference டிஸ்டன்ஸில் இருக்கணும். எப்பவுமே வந்து நீ வந்து ஃப்ரண்ட்டு நம்ம காலை தாண்டி போகக்கூடாது. ஸோ அதுக்குள்ளே தான் வந்து நம்ம இது பண்ணணும், நம்ம அந்த ஸ்குவாட்டை நம்ம பண்ணணும். ஸோ உட்காரும்போது நல்லா ப்ரீத் இன் பண்ணணும், நம்ம எழுந்திருக்கும் போது ப்ரீத் அவுட் பண்ணணும். ஸோ நம்ம இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, நல்லா வந்து இந்த ஃப்ரண்ட் தைஸு, பேக் தைஸு, அப்புறமா வந்து நம்ம நம்ம பட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்குவீஸ் ஆகிறதுனால வந்து நமக்கு வந்து ஈஸியாக வந்து ஒரு நல்ல ஷேப்பும் கிடைக்கும். நல்லா நல்லா வந்து ஒரு நல்ல அந்த பேக் தைஸு, ஃப்ரண்ட் தைஸு இதெல்லாம் வந்து சூப்பராக வந்து ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம கை இப்படி எப்படி வேணால் வச்சுக்கலாம், நம்ம இப்படி வச்சுக்கலாம். ஸோ சம்டைம்ஸ் நம்ம இப்படி கூட வச்சு நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாம். ஸோ இது வந்து உங்களோட கம்ஃபர்ட்டை பொறுத்து தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு டென் இன்ட்டு ஒரு த்ரீ செட்ஸ் நம்ம டெய்லியும் வந்து பிகினிங் ஆஃப் the டே பண்ணோம் அப்படின்னோம்னா ஸோ சூப்பரான ஒரு ரிசல்ட்ஸ் இருக்கும். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி பண்ணது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்குவாட் பண்ணோம். ஸோ அதே மாதிரி தான் இது வால் ஸ்குவாடு. ஸோ நம்ம அப்படியே வாலில் சாஞ்சிட்டு அப்படியே நம்ம லாக் ஆகி அப்படியே நம்ம இருக்க போகிறோம், அவ்வளோதான். இது வந்து ஒரு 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 நிமிஷம் நீங்கள் அட்லீஸ்ட் நம்ம இருக்கணும். ஸோ போக போக நம்ம டைம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதை
லேடிஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸு ட்ரெஸ்ஸஸ்லாம் போடுறதுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். இந்த மாதிரி லெக்கின்ஸ்லாம் இந்த மாதிரி தை ஒர்க் அவுட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷேப்பிங்காகவும் தைஸும் நல்லா இதுவாக இருக்கும்.
லெகின்ஸ்
நீங்கள் என்னை பார்த்தீங்கனாலே தெரியும், நான் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் எனக்கு தெரியுது.
Breathe in,
இந்த ஒர்க் அவுட் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்ஜ் ஒர்க் அவுட். இது வந்து பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம ஃப்ளோரில் படுத்து தான் நம்ம பண்ணுறது. ஜஸ்ட்டு எந்த அளவுக்கு நம்ம வந்து ஹிப்பை வந்து ஹை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஹிப்பை ஹை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஃப்ரீயாக ரிலாக்ஸ் பண்ணணும், ரிலாக்ஸ் பண்ணணும். திருப்ப ஹையாக திருப்ப எவ்வளோ எந்த அளவுக்கு நம்ம ப்ரீத் அவுட் ப்ரீத் இன். ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்குங்க. எனக்கு நல்லா வந்து என்னோடய நீங்கள் சொல்லுங்கள் அந்த கோர் இதெல்லாம் சொன்னீங்க.
நல்லா இந்த கோர் ஸ்ட்ரென்த்திங் எக்ஸசைஸ் பண்ணுறதுனால வந்து கரெக்டாக இந்த பேக் ஃபுல்லாக டைட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த தைஸும் சரி, இந்த பேக் சரி, இந்த பட்டும் சரி, ஹிப் எல்லாமே வந்து ரொம்ப டைட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா வந்து லெக் ரைஸ் அலாங் வித் வந்து சைட் பிளாங்கோட. ஸோ நம்ம அப்படியே நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து லெக் ரைஸ் பண்ணி அப்படியே இது பண்ணணும். ஸோ பண்ணும்போது நல்லா அந்த அந்த சைட் தைஸ்லாம் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகும். பார்த்து முடியாது. ஆ ஸோ இதே மாதிரி இந்த சைடு நம்ம பண்ணணும்.
அப்படியே ஆப்போசிட் சைட் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல தை வந்து நல்லா ஸ்ட்ரெஸ் ஆகும். நல்லா சூப்பர் எஃபெக்டிவான ஒர்க் அவுட். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். எனக்கு எக்ஸசைஸ் முடிச்சுட்டு வாக்கிங் போகிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாக் பண்ணலாம், கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா வாக்கிங் பண்ணலாம்னு almost forty five minutes run பண்ணிட்டேன். இன்னும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இருக்குது, முடிக்க போகிறேன். முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி கிளம்ப வேண்டியதான். ஸோ நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் மறக்காமல். நம்ம கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் மேலே வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப thanks எல்லாருக்கும். சும்மா வருது. இன்றைக்கி நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்கு பீஸா, எக் பீஸான ஹெல்த்தி ப்ரோட்டீன் டயட் தான் நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சீஸ் ஆம்லேட் தான் தான் சாப்பிட போகிறேன். நீங்களும் ஹெல்த்தியாக அந்த மாதிரி சாப்பிடுங்க. இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்சு நமக்கு வந்து ஃபிஷ் ஃப்ரை தான். ஃபிஷ் மட்டும் தான் சாப்பிட போகிறோம் இன்றைக்கி. வாங்க சாப்பிட்லாம். ஹாய், இன்றைக்கி நைட்டு நம்ம டின்னர் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃபிங்கர் தான். ஸோ கொஞ்சம் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன், காட்டுங்க நீங்கள். ஸோ இதுதான் நம்மளோட நைட்டுக்கு நம்ம சாப்பிட போகிற டின்னர் இதுதான். வாங்க சாப்பிட்லாம். ஹெல்த்தியாக இருங்க, நீங்களும் ஃபிட்டாக இருங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. Good night, bye.